மலேசியாவை பிறப்பிடமாகவும் யாழ் உரும்பிராய் கிழக்கு, இரத்தினபுரி, கொழும்பு, பிரித்தானியா Harrow ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அரியரத்தினம் ரங்கநாதன் அவர்கள் இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான முத்து அரியரத்தினம் ஆசைப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சிவகுருநாதன் ராசலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ரத்னாவதி பேபி அவர்களின் ஆருயிர் கணவரும், மதன் மயூரன் ஆகியோரின் அன்பு தந்தையும், உஷா வாணி ஆகியோரின் அன்பு மாமனாரும், மதுஷா மிரன் மயிலன் ஆகியோரின் அன்பு அப்பப்பாவும், காலம் சென்றவர்களான சற்குணநாதன் மனோன்மணி பத்மநாதன் சிவஞானமணி மற்றும் ஜெகநாதன் ஜெயமணி தத்வரநாதன் ஆகியோரது அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான ராஜேஸ்வரி சீனிவாசன் ரத்ன சபாபதி நவரத்னம் மற்றும் கமலாதேவி மகாலட்சுமி ஜெயதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்றவர்களான யோகவதி ரத்னம் யோகநாதன் மலர்தேவி மற்றும் காலம் சென்ற மகேந்திரநாதன் புஷ்பராணி பிரேமாவதி பாக்கியசோதி பாபினி மனோகரன் ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.